Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் வீட்டிலேயே தயாரித்து இந்த மாவு யூஸ் பண்ணி நம்ம ஆப்பம் செய்ய போகிறோம். அது எப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீட்டிலேயே பச்சரிசியை ஊற வச்சு அது கூட தேங்காய் சோறுலாம் சேர்த்து மிக்சியில் மாவரைச்சு ஆப்பம் ரெடி பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையிலிருந்து இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் வாங்கி அதை யூஸ் பண்ணி நம்ம ஆப்பம் செய்திருப்போம். இந்த இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் நம்ம கடையிலிருந்து வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்கெல்லாம் மாவு அரைக்கிறது கூட அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. இந்த இட்லி மாவு ஆப்ப மாவெல்லாம் அரைக்கும்போது இந்த அரிசியை ஊற வைக்கிறதுக்கு தான் நம்ம மறந்து போவோம். அந்த மாதிரிப்பட்ட நாட்கள் எல்லாம் இந்த மாவு ஒன்று இருந்தாலே போதும், நம்ம நினைக்கக்கூடிய டைமில் இது போல் ஆப்பம் செய்ய முடியும். ஆப்பம் மட்டும் இல்லாமல் இந்த மாவு யூஸ் பண்ணி இன்னும் 1-2 ரெசிபிஸ் எல்லாம் பண்ண முடியும். அது என்ன ரெசிபிஸ்னு இனி வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் ரெடி பண்ண நான் 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்த பச்சரிசியை தண்ணி ஊற்றி குறைஞ்சது 2 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். இந்த பாத்திரத்தை மூடி போட்டு 2 மணி நேரத்துக்கு இந்த அரிசியை ஊற வைக்கலாம். 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டு இந்த பச்சரிசியை நாம் நிழலில் காய வைக்க போகிறது கிடையாது. பொதுவாக நம்ம அரிசியெல்லாம் பொடிக்கும்போது ஊற வச்ச அரிசியை வடிகட்டி எடுத்து நிழலில் காய வச்சு தான் மில்லில் கொடுத்து பொடிப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த இன்ஸ்டன்ட் ஆப்ப மாவு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஊற வச்ச அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்து நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல இந்த அரிசியில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுக்க போகிறோம். நல்ல வெயில் அடிக்கக்கூடிய நாட்களில் இந்த அரிசி எது போல் காய வச்சிங்கன்னா ஒரே நாளையிலே நமக்கு அரிசி நல்லா காய்ஞ்சிடும். இப்போ வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறமா இந்த அரிசி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட இதில் ஈரம் இல்லாத அளவுக்கு, அதாவது நம்ம கழுவுறதுக்கு முன்னாடி இந்த அரிசி எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கணும். இந்த மாதிரி காய வச்சு எடுத்து இனி இந்த அரிசியை நம்ம மில்லில் கொடுத்து எந்த அளவுக்கு நல்ல நைஸாக பொடிச்சு வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல நைஸாக பொடிச்சு வாங்கணும்.
இதை நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கிறதா இருந்தாலும் பொடிக்கலாம், ஆனால் கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை. மிக்சியில் பொடிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த பொடிச்ச மாவை அரிப்பில் வச்சு அரைச்செடுத்து திரும்ப பொடிச்செடுக்கிறது மாதிரி இருக்கும். அதை விடவும் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை மில்லில் கொடுத்து பொடிக்கிறது தான். அரிசியை கழுவி ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அப்படியே மில்லில் கொடுத்து பொடிச்சு இதே போல் ஒரு பாட்டில்லையோ ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வீட்டிலேயே இன்ஸ்டன்ட் ஆப்பம் பவுடர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி இந்த மாவு வச்சு நம்ம ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஆப்ப மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு காய்ச்ச போகிறோம். நல்ல கொதி வந்ததும் இந்த மாவு நல்லா திக்காயிடும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாவை ஆற விடணும். ஃபஸ்ட்டு இந்த வேலையை நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா, பொதுவாக நம்ம ஆப்ப மாவு அரைக்கும்போது பச்சரிசி கூட சோறு சேர்ப்போம், அப்படி இல்லைன்னா அவல் சேர்ப்போம். அது எதுக்குன்னா ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரதுக்கு. அந்த சோறு சேர்க்கறதுக்கு பதிலாக தான் இந்த மாவை நம்ம வேக வச்சு சேர்க்க போகிறோம். சோறு சேர்க்காம இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் மாவை எடுத்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாவை சேர்த்து நம்ம மாவை அரைச்சிட்டோம்னா ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச இந்த மாவு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் மாவு அரைக்க போகிறோம். மாவு தான் ரெடி பண்ணியாச்சு. இனி எதுக்கு மிக்சியில் மாவு அரைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேர்க்க போகிற பொருட்களெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வேண்டிதான். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச இந்த மாவு நல்லா ஆறியாச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாவு நல்லா திக்காயிடும். இனி இந்த மாவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். நம்ம காய்ச்சி ஆற வச்ச இந்த மாவு, இது கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மாவு, இது கூட தேங்காய் பால், இன்னும் 1-2 பொருட்களெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறத விட இப்படி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டோம்னா இந்த எல்லா பொருட்களும் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கு வேண்டி மட்டும்தான். நம்ம ஆப்ப மாவில் சோறு சேர்த்து அரைக்கும்போது கிடைக்கக்கூடிய அதே ரிசல்ட் வந்து இந்த காய்ச்சி ஆற வச்ச இந்த மாவு நமக்கு கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மாவில் 1 கப் தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சி ஆற வச்சு அந்த மாவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் 1 கப் அளவுக்கு மாவு எடுக்கலாம். இந்த கப்போட அளவு வந்து 250 ml cup தான், 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பு. இப்போ இந்த ஒரு கப் ஃபுல்லாகவே நான் மாவு எடுத்தாச்சு. இனி இந்த மாவை எடுத்து ஒரு பக்கம் வைக்கலாம். இந்த மாவை நம்ம கடைசியில் மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். அடுத்ததாக இந்த மிக்சியில் நம்ம சேர்க்க போகிறது 1/4 லிட்டர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் தான். நம்ம மாவு அளந்தெடுத்த அதே கப்பில் தான் தேங்காய் பாலும் எடுத்திருக்கோம். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்க்கலாம்.
இனி இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பச்சரிசி மாவு 1 கப் அளவுக்கு சேர்க்கலாம். 1 கப் பச்சரிசி மாவு எடுத்திங்கன்னா 1 கப் தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். இனி இந்த மாவு கூட எல்லா பொருட்களும் நல்லா மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் ஒரு தடவை அரைச்செடுத்தால் போதும். ரொம்ப நேரம் போட்டு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி அரைச்செடுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். அவ்வளவுதான். இப்போ இந்த மாவு கூடவே நம்ம எல்லா பொருட்களையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்செடுத்தாச்சு. இனி இந்த மாவில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் போதும். 1 கப் மாவு எடுத்திங்கன்னா 1 கப் தேங்காய் பால், இதுதான் கரெக்டான அளவு. இனி இந்த பாத்திரத்தை மூடி போட்டு அப்படியே வைக்கலாம். நைட் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்து ஆப்பம் சுடலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாவு எப்படி புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இனி கரண்டியால் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆப்பம் சுட வேண்டியது தான். ஒருவேளை ஈஸ்ட் சேர்க்காம இருந்தீங்கன்னா ஆப்பம் சுடக்கூடிய டைமில் தேவையான அளவுக்கு சமையல் சோடா சேர்த்தா போதும். மாவை கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்ததாக ஆப்பம் சுட வேண்டியதுதான். நான் ஒரு நான்ஸ்டிக் ஆப்பச்சட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு மாவை விட்டு நல்லா சுற்றி எடுக்க வேண்டியதுதான். இரும்பு ஆப்பச்சட்டி, தோசைக்கல் இதில் எல்லாம் சுடும்போது ஒருவேளை மாவு லூஸாக இருக்கிறது மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா 1 ஸ்பூன் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணினா போதும், கரெக்டாக வந்துடும். இப்படி மாவை நல்லா சுற்றி விட்டுட்டு இனி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாம். நல்லா வெந்ததும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம மிக்சியில் மாவு அரைச்சி பண்ணும்போது இந்த ஆப்பம் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்குது. எந்த வித்தியாசமுமே உங்களுக்கு தெரியாது. இதே போலவே இனி மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் சுட்டெடுக்க வேண்டியது தான். எவ்வளோ ஈஸியான ஒரு வேலை பார்த்தீங்களா? நம்ம வீட்லேயே இடியாப்ப மாவு தயாரிக்கிறது மாதிரி இதே போல் இன்ஸ்டன்ட் ஆப்பம் பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நினைக்கக்கூடிய டைமில் இதே போல் ஆப்பம் செய்தெடுக்க முடியும். ஆப்பம் மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த மாவை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாம்னு இனி வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். அவ்வளோதான். இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி இதில் ஆப்பமும் ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது வரைக்கும் நம்ம பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி மாவு ரெடி பண்ணி ஆப்பம் செய்திருப்போம். இனி அரிசியும் ஊற வைக்க வேண்டாம், கடையிலிருந்தும் இந்த பாலப்பம் பவுடர் நம்ம வாங்க வேண்டிய தேவை கிடையாது. வீட்டிலேயே இதே போல் instant appam powder நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நினைக்கக்கூடிய டைமில் இதே போல் ஆப்பம் செய்தெடுக்க முடியும். நான் பண்ணின இந்த இன்ஸ்டன்ட் பாலப்பம் பவுடர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.